கடுகு விதையின் பாடம். ஒரு கிராமத்தில் அருண் என்ற ஒரு இளைஞன் இருந்தான். வாழ்க்கையில் எதுவும் சாதிக்க முடியாத மாதிரி அவனுக்கு தோன்றியது. என்னால என்ன முடியும்? நான் சாதாரணவன் தான் என்று அவன் எப்போதும் எண்ணுவான். ஒருநாள் அவனது தாத்தா அவனை அழைத்தார். அவரது கையில் ஒரு கடுகு விதை இருந்தது. தாத்தா: அருண், இது என்ன தெரியுமா? அருண்: கடுகு விதை தாத்தா, ரொம்ப சின்னதுதான். அப்புறம் தாத்தா புன்னகையுடன் சொன்னார். ஆம், சின்னதுதான். ஆனா இதுல ஒரு வித்தியாசம் இருக்கு. இது நிலத்தில் போட்டா சிறிது காலத்தில் பெரிய மரமா வளரும். எப்படி என்றால், இதுக்கு நம்பிக்கை உண்டு. அது சிறியதா இருந்தாலும் அது வளரும் என்பதில் நம்பிக்கை வைக்கிறது. நமக்கும் வாழ்க்கையில் அதேதான். நம்ம கனவுகள் சிறியதாக இருந்தாலும் பரவாயில்லை. நம்பிக்கை இருந்தா அது பெரிய வெற்றியாகும். அந்த வார்த்தைகள் அருண் மனசுக்குள் மிளிரின. அந்த நாள்முதல் அவன் சிறிய சிறிய முயற்சிகளை தொடங்கினான். தோல்விகள் வந்தன, சிரமங்கள் வந்தன. ஆனா அவன் நம்பிக்கையை விட்டுவைக்கவில்லை. சில வருஷங்களில் அவனே அந்த கிராமத்துக்கு உதாரணமாக நின்றான். அவன் சொல்லும் ஒரு வரி எல்லாருக்கும் ஊக்கமாயிற்று. நம்ம நம்பிக்கை சின்னதா இருந்தாலும் வெற்றி பெரியதா இருக்கும். டிக் சின்னம் கதையின் நெறி. இது நீ எவ்வளவு பெரியவனா என்றது மேட்டர் அல்ல. நீ எவ்வளவு நம்பிக்கையோடு இருக்கிறேன்னு தான் முக்கியம். சின்ன முயற்சி பெரிய வளர்ச்சி. சின்ன நம்பிக்கை பெரிய வெற்றி.
Motivational line.
பயம் சொல்லும் முடியாது. நம்பிக்கை சொல்லும் முயற்சி செய்ய முடியும்.